Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, எதற்காக அவசரமாக உன்னை தேடி வந்தேன் தெரியுமா? நான் சொல்ல போகும் இவளை அடையாளம் வைத்துக்கொள். இவள் அனுதினமும் செய்யும் காரியத்தை உனக்கு நான் தெரிவிக்க வேண்டும். ஏனென்றால் மிகப்பெரிய பாவத்தை உன் தலையில் போட்டுக் கொண்டிருக்கிறாள். தினந்தோறும் விடிந்து முடியாமலும் இவள் செய்யும் காரியம் உன் குடும்பத்தை பாதிக்கும் நிலையில் இருக்கிறது. அதனால்தான் அவசரமாக இந்த செய்தியை உன் செவிகளில் போட்டு என் குழந்தையை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்தேன். நீ உண்டு உன் வேலை உண்டு என்று இருந்தும் உன்னை விடாமல் துரத்தி கொண்டிருக்கும் இவளை பற்றி முழுமையாக தெரிந்து கொள். யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்காத உனக்கு யாரையும் கண்ணீர் வடித்து பார்க்க கூடாது என்று நினைக்கும் உன்னையே இப்படி நினைக்கிறாய் என்றால் மற்றவர்களை இவள் விட்டு வைப்பாளா? இதழ் போல் எண்ணம் கொண்ட இவளை நான் அழிக்கத்தான் போகிறேன், தண்டனை கொடுக்கத்தான் போகிறேன். எப்படிப்பட்ட தண்டனையை கொடுக்கப் போகிறேன் என்று நீயும் பார்க்கத்தான் போகிறாய். இவள் யார் என்று கேட்கத்தான் நீ ஓடோடி வந்தாய் என்று எனக்கு தெரியும். நான் கூறும் அடையாளங்களையும் அவள் எந்த இடத்தில் இருக்கிறாய் என்பதையும் தெரிந்து கொள். அவளை முழுமையாக நீ தெரிந்து கொண்ட நேரம் அவள் உனக்காக செய்யப்பட்டு கொண்டிருக்கும் வேலை தடைப்பட்டு போகும். யாருக்கும் தெரிந்துவிடக்கூடாது, யார் கண்களிலும் பட்டுவிடக்கூடாது என்று அவள் இருளில் எழுந்து இதை செய்து கொண்டிருக்கிறார். அந்த இருளான நேரத்தை வெளிச்சத்திற்கு கொண்டு வரத்தான் உன் உன் சாயப்பா இப்பொழுது உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கின்றேன். கவனமாக கேட்டுக்கொள். உன்னையும் உன் குடும்பத்தையும் இருக்கும் இடம் தெரியாமல் செய்ய வேண்டும் என்ற நிலையில் இவள் செய்து கொண்டிருக்கும் காரியத்தை கேட்டால் நடுங்கி போவாய். அப்படிப்பட்ட காரியத்தை இவள் இருளில் எழுந்து செய்து கொண்டிருக்கிறாள். மிக பெரிய பாவத்தை உன் தலையில் போட்டு நீ எழுந்திருக்க முடியாத பாதிப்பை உனக்கு கொடுத்து வேடிக்கை பார்க்க வேண்டும் என்றும் உன் குடும்பத்தின் நிலையை பார்த்து கைகொட்டி சிரிக்க வேண்டும் என்றும் இவள் காத்திருக்கிறாள். இவள் எந்த ஊரை சேர்ந்தவள், எந்த இடத்தில் இருக்கிறாள் என்று தானே உனக்கு தெளிவடைய வேண்டும். அதை சொல்லத்தான் வந்தேன். உன் குடும்பத்திற்கு மிகவும் நெருக்கமானவள்தான் இவள். இன்று இன்று வரை நேரில் பார்த்தால் ஓடோடி வந்து அணைத்து கொள்ளும் உறவுதான் இவள். ஆனாலும் உங்களுக்குள் நெருப்பாக எரிந்து கொண்டிருக்கும் இவை என்ன எண்ணம், அதை தான் இப்பொழுது நீரின்றி அணைக்க வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். அவள் எங்கு இருக்கிறாய் தெரியுமா? நேற்று திசையை நோக்கித்தான், அதாவது கிழக்கு திசையை நோக்கித்தான் அவள் இருந்து வருகிறாள். அவள் வசித்து வருகிறாள். மேற்கில்தான் அவள் இல்லத்தில் இல்லத்திற்கு அருகில் இருக்கும் ஒரு கோவிலுக்கு சென்று அவள் அனுதினமும் இருளில் செய்து கொண்டிருக்கும் காரியத்தை சொன்னால் என் குழந்தை நீ பயப்பட்டு விடுவாய். அதை நீ கேட்க வேண்டாம். ஏனென்றால் பார்த்துதான் வருகிறேன். அதை இன்றோடு முடிவுக்கு கொண்டு வரத்தான் உன் செவிகளை சேர்த்து கொண்டிருக்கின்றேன். மேற்கே இருக்கும் உறவு, அந்த உறவில் ஒரு உறவு தான் இது போல ஒரு காரியத்தை செய்து வருகிறது. இன்னும் தெளிவாக உனக்கு வேண்டுமென்றால் ஓரிரு நாள் பொறுத்திரு. அவளே உன்னை தேடி வருவாள். ஒரு காரியத்திற்காக உன்னிடம் உதவி கேட்க வருகிறாள். அவள் அப்போது அவளை நீ அடையாளம் கண்டு கொள்வாய். நான் நேருக்கு நேர் நின்று இவள்தான் என்று உனக்கு அடையாளம் காட்டப் போகிறேன். அதுவரை பொறுமையாக இரு. இவை நினைத்தது போல எந்த சாபமும் பாவமும் உன்னை உன் குடும்பத்தையும் சேராமல் தடுத்து உன் நான் நான் நிறுத்துகின்றேன். உன்னை காப்பேன். உன் குழந்தைகளை காப்பேன். நல்லபடியாக இருப்பாய். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.